ஓசூர் அருகே இளைஞரை கொலை செய்து தண்ணீர் தொட்டியில் தூக்கு மாட்டிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி வட்டத்திற்குட்பட்ட பயில்காடு என்ற கிராமத்தில் கடந்த 8/5/2024 அன்று சுமார் மாலை 6 மணி அளவில் கணேசன் தம்பதியான மகனான மகேந்திரன் என்பவரின் 17 வயதுடைய இளைஞரை பயில்காடு கிராமத்தை சேர்ந்த பசவராஜ் மகன் சக்தி பூவரசன் மற்றும் கேரட்டை அடுத்த ஏத்தக்கிணறு கிராமத்தை சேர்ந்த சரவணன் மகன் தினேஷ் மற்றும் சில இளைஞர்களுடன் சேர்ந்து கிரிக்கெட் விளையாடிக் கொண்டிருந்தனர். இந்த நிலையில் மகேந்திரனிடம் அன்றைய தினத்தில் கையில் இருந்த பணத்தை பறிக்க பசவராஜ் மற்றும் அவரது மகன்கள் சக்தி பூவரசன் ஆகியோர் கையில் இருந்த பேட் மற்றும் கல்லை கொண்டு தலையில் தாக்கியுள்ளனர். ஆயுதங்களால் நடத்திய இந்த கொலைவெறி தாக்குதலில் சம்பவ இடத்திலேயே மகேந்திரன் உயிரிழந்துள்ளார். மேற்படி இந்த சம்பவத்தினை மறைப்பதற்காக மகேந்திரனின் சடலத்தை தூக்கி எடுத்துச் சென்று அருகில் இருந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மேல் பகுதிக்கு கொண்டு சென்று தொட்டியின் மேல் புறமாக கதவினை திறந்து உள்பகுதியில் உள்ள ஏணிப்பாதையில் மகேந்திரனை தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டு இருப்பது போலவாகவே தொங்கிவிட்டுள்ளனர். பின்னர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மேல் உள்ள மூடியினை மறைத்துவிட்டு வந்துள்ளனர். அதேபோன்று மகேந்திரன் பயன்படுத்தி வந்த இருசக்கர வாகனத்தை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கீழ்ப்புறமாக இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் அன்று மறுநாள் மகேந்திரனை எங்கு தேடியும் கிடைக்கவில்லை என தெரிய வந்த இந்த நிலையில் அங்கு இருசக்கர வாகனம் இருக்கக்கூடிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியின் மீது ஏறி சென்று பார்த்தபோது தூக்கிலிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள மக்கள் சிலருக்கு சந்தேகம் ஏற்படவே இது சம்பந்தமாக தற்கொலை அல்ல கொலை என்பது தெரிய வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் கொலையாளிகள் மற்றும் அவரது உறவினர்கள் மகேந்திரன் தந்தையை நிர்பந்தப்படுத்தி உங்களது மகன் காலில் அடிபட்டதின் காரணமாக டேங்கில் ஏறி தற்கொலை செய்து கொண்டதாக புகார் அளியுங்கள், இல்லையெனில் உங்கள் குடும்பத்திற்கு சிரமம் ஏற்படும் என மிரட்டியதாகவும் நிர்பந்தப்படுத்தியதாகவும் காவல்துறையினர் புகார் அளிக்க செய்துள்ளனர். மேற்கண்ட கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் முறையாக விசாரணை மேற்கொள்ள வேண்டும். மகேந்திரனின் தந்தையிடம் வாக்குமூலம் பெற்று இந்த கொலை நடவடிக்கையை சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து கொலையாளிகளை தப்பவிட்டுள்ளனர். சந்தேக மரணம் என பதிவு செய்யப்பட்ட சம்பந்தப்பட்ட காவல்துறை ஆய்வாளர் மீது துறை ரீதியான விசாரணை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். வழக்கை சிபிஐடி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். மேற்படி பாதிக்கப்பட்ட மகேந்திரன் குடும்பத்திற்கு நியாயம் வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிய பி. தேவராஜ், வட்ட செயலாளர், கண்டன உரை மாநில குழு உறுப்பினர் டெல்லி பாபு மற்றும் நஞ்சுண்டன், சேகர், இருதயம், பிரகாஷ், வெங்கடேஷ், மாரப்பா, குமரவேல், தர்மலிங்கம், கிருஷ்ணன், ரவிச்சந்திரன், பழனியம்மா, காவேரி, சின்னசாமி, மாதம்மாள், கோவிந்தசாமி, அம்மாச்சி கவுண்டர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு இறந்தவரின் குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்க வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அஞ்செட்டியில் இருந்து செய்தியாளர் வீரசாமி.
அஞ்செட்டி வட்டம் பயில்காடு கிராமத்தைச் சேர்ந்த கணேசன் சாந்தானுடைய மகன் மகேந்திரன், 18 வயது. கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்பாக நண்பர்களோடு உறவினர்களோடு விளையாடி கொண்டிருந்தவர், நன்றாக உணவு அருந்திருந்தவர். திடீரென்று 4 மணிக்கு பிறகு ஒரு 2 மணி நேரத்திலே பிணமாக தொங்கவிடப்பட்டிருக்கிறார். இது காவல்துறை, அஞ்செட்டி காவல்துறை சேர்ந்த காவல் ஆய்வாளர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு தான் தன் மகன் இறந்து விட்டான், தற்கொலை செய்து கொண்டான் என்று இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகர் பசுராஜ் சொல்ல அவர்கள் எழுதி அதன் மூலமாக கையெழுத்தை கணேசனிடத்திலே எதுவும் படிக்காமல் எதுவும் சொல்லாமல் ஒரு கையெழுத்து போடு கையெழுத்து போடு கையெழுத்தை வாங்கி கொண்டு கொலை வழக்கை தற்கொலையாக மாற்றியிருக்கார்கள். கடும் கண்டனத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இந்த கொலையை மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு என்ன பிரச்சனை இதில் முக்கியத்துவம் இருக்கிறது? யார் இந்த பசவராஜ்? பசவராஜுக்கு பின்புலம் காவல்துறையும் வருவாய்த்துறையும் இருக்கிறதா? இது சம்பந்தமாக ஒரு விசாரணையை நடத்தப்பட வேண்டும். தன்னுடைய மகன் மருத்துவ ஆஸ்பத்திரிக்கு பல வைத்தியங்களுக்கு சென்று பல வருட கணக்கில் ஆகிறது. தினமும் 1000 ரூபாய் 1500 ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவன், ஐஸ் வியாபாரம் செய்யக்கூடியவன். இன்னும் சொல்ல போனோம்னு சொன்னாக்கா எந்த நேரத்தில் 10,000 20,000 ரூபாய் தன்னுடைய வருமானத்தை ஈட்டி தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுட்டு இருக்கிறான். எந்த நேரத்தில் பசி பட்டினியாக வாழ்ந்தவன். நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் என்று சொல்லக்கூடிய சொந்த பந்தங்களோடு இவ்வாறாக இருக்கிற போது அந்த பணத்தை கொள்ளையடிப்பதற்காகவோ ஏதோ ஒரு விதத்தில் அவர் உயிர் பலியாக்கப்பட்டிருக்காங்க. நான் அறிந்தவரை அந்த பணத்திற்காகத்தான் அந்த கொலை நடந்திருக்கிறதா என்று ஐயப்பாடு இருக்கிறது. ஆக இந்த கொலையை மூடி மறைக்கக்கூடிய அளவுக்கு சரவணன், தினேஷ், அதாவது பசவராஜனுடைய மகன், இவர்கள் இருவரும் தான் இதுக்கு முதல் குற்றவாளிகளாக, குறிப்பாக கொலை குற்றவாளியாக சேர்க்கப்பட வேண்டும். இதற்கு தூண்டுதலாக இருந்த பசவராஜ் அந்த கொலை குற்ற வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும். இந்த வழக்கை வேறு விதமாக திசை திருப்பதற்காக கையாண்டிருக்கக்கூடிய அஞ்செட்டி காவல் நிலையத்துடைய காவல் ஆய்வாளர், இன்னும் சொல்ல போனாக்க உதவி காவல் ஆய்வாளர், இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரி மீது விசாரணை நடத்தி அவர்கள் துறவாரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த வழக்கு முழுவதுமே சிபிசிஐடி விசாரணைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒப்படைத்து செய்து இந்த விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலே இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.